மீண்டும் AIADMK தலைமையில் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு தான் திரு எடப்பாடி பழனிசாமியும் சொல்லி வர்றாரு. அவர்களுமே திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்று தான் பாரதிய ஜனதா கட்சியும் சொல்லி வருகிறது. இந்த வலிமை மிக்க ஒன்றுபட்ட AIADMK வலுவான என்டிஏ கூட்டணி இருந்தால் ஓரளவுக்கு மோதி பார்க்கலாம். ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்கு மக்கள் மத்தியில் அதிருப்தி இருக்குது, பல்வேறு அரசு அரசு சார்ந்த அமைப்புகள் போராட்டங்கள்லாம் இருக்குது. அப்போ இதை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு தான் ஒன்றிணைய வேண்டும், ஒருங்கிணைய வேண்டும். வலிமை மிக்க AIADMK வலுவான கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்ற கருத்தை சொல்லுகிறார்கள்.
அது அதான் வேண்டான்ட்டார் எடப்பாடி.
அதை தான் அப்போ வேண்டாம் என்கிற போது மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைத்தால் பரவாயில்லை, திரு மு க ஸ்டாலினே முதலமைச்சரானாலும் பரவாயில்லை, என்னிடம் தோற்ற AIADMK இருக்கட்டும், நானே பொதுச்செயலாளர் இருப்பேன் என்கிற மனோபாவம் அவருக்கு வந்திருந்ததோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பாஜகவை பொறுத்தளவில் என்னென்னா, இந்த முறை இந்த நாலு சீட்டுங்கிறது ஒரு பத்து பன்னிரெண்டு இரட்டை இலக்கத்தில் சட்டமன்றத்தில் போகணும், அடுத்தடுத்து போகணும் அப்படிங்கிற மாதிரியான, ஆமாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்குது.
முடியுமா? முடியுமா?
ஒரு பார்வை இருக்குது. முடியுமா இல்லையாங்கிறத மக்களும் வாக்காளர்களை தான் தீர்மானிக்கணும். நிலவரம் என்பது மிக மோசமாக தான் இருக்குது. அந்த பாஜக AIADMK கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவாக இருக்கிறது.